பட்டியல் வெளியேற்றத்தை தாமதப்படுத்த முடியுமே தவிர தவிர்க்கவே முடியாது என்பதை, அது மாதிரி ஒரு நாள் வரலாம், அதுவரை நாம் பொறுமையாக இருப்போம். அந்த நாள் வரும்போது நாம் பட்டியலில் இருக்க மாட்டோம் என்பதையும் இந்த உலகமும் தெரிந்து கொள்ளும். பட்டியல் வெளியேற்றம் அரசாணையாக வருவதற்கு முன்னால பட்டியல் வெளியேற்றத்தை பற்றின ஒரு கருத்துருவாக்கம் நடக்க வேண்டும் என்பதுதான் நான் ஆரம்பத்திலிருந்து எல்லா கூட்டங்களையும் வலியுறுத்தி வருகிறேன். டெமோக்ரஸியில as a prelude to democracy, as a precursor to democracy ஒரு வார்த்தை இருக்கு. ஜனநாயகத்தில் ஒரு விஷயத்தை தீர்மானிப்பதற்கு முன்பாக அதற்கு முன்னோடியாக பொது கருத்து ஒன்று உருவாக்கப்படும். பப்ளிக் ஒப்பீனியன் இருக்கணும். ஒரு ஸ்ட்ராங் பப்ளிக் ஒப்பீனியன் உருவாக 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 தான் அது பின்னால் அரசியல்வாதிகளால் பேசப்படும், சட்டமன்றத்தில் மசோதாவாக அறிமுகமாகும், அது சட்டமாகும், பின்னால் அது வாழ்க்கை முறையாக மாறும். அப்போ அந்த பொது கருத்தை உருவாக்குகிற முயற்சியில நாம ஈடுபடுவதற்காக நேற்று கூட சகோதரியுடன் சில விஷயங்களை கலந்து பேசினோம். அவர் பேராசிரியர் பரமசிவம்லாம் வந்திருந்தாங்க, கலந்து பேசி அதிகமான பொது கருத்து. இதுல மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேருமே செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நாம் இன்னும் முழுமையாக அவர்கள் புரிந்து கொள்ளும் மொழி நடையில் இன்னும் நாம் சொல்லவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஒரு பொது கருத்தை உருவாக்குகிற மொழி நடை, ஆங்கிலத்தில் இதை எடுத்து சொல்வது, ஹிந்தியில சொல்வது. நான் ஞானசேகரன் அவர்கள் ஒரு இந்த மாதிரி நூல் வெளியீட்டு விழா இதே நடக்கிறப்ப இதெல்லாம் ஹிந்தியில சொல்லணும்னு சொன்னேன். அது ஹிந்தி வீடியோ அவர் ரெடி பண்ணார். துரதிருஷ்டவசமாக இடையிலேயே அவர் காலமாகி விட்டதுனால அது அவருடைய முயற்சி முழுமையடையவில்லை. ஹிந்தியில இந்த விஷயங்கள் இருக்கணும். தேவேந்திர சமுதாயத்தினுடைய பெரிய அறிவுஜீவிகள் தலைவர்கள் டெல்லியில உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்கணும், நேஷனல் மீடியாவை சந்திக்கணும். அதற்கு நீங்கள் டெல்லி செல்வதற்கு, டெல்லியில் உள்ள மீடியாவை சந்திப்பதற்கு, அது டெல்லி மீடியாவுடைய பத்திரிகை செய்தியாக வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை என்னால் செய்ய முடியும் என்கிற உறுதிமொழியை நான் எடுத்துக்கொண்டேன். டெல்லியில உள்ளவங்க அந்த ஊர்ல பேப்பர் தான் பார்ப்பாங்க. ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா முழுக்க பிரதமர் தான். ஆனால் அவர் பார்க்கிற ஒரு காலை ஆங்கில செய்தி அது டெல்லி எடிஷனாக தான் இருக்கும். மதுரை எடிஷன் பேப்பரை பிரைம் மினிஸ்டரோ ஹோம் மினிஸ்டரோ சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டரோ பார்க்க மாட்டாங்க. அந்த ஊர்ல வந்து தான் பார்ப்பாங்க. அதற்கப்புறம் அமைச்சரவை மூலமாக அவங்களுக்கு நாடு முழுக்க என்ன நடக்கும்னு பிரீஃப் போனா கூட அவர்கள் காலையில எடுத்து வாசிப்பது அந்த ஊர் பத்திரிகை. மதுரைக்கு ஒரு அமைச்சர் வருகிறாருன்னா மதுரையில வெளியாகிற தினமலர் தான் எடுத்து புரட்டி புரட்டி பார்ப்போம். அப்ப அந்த மதுரை பக்கத்துல என்ன போட்டிருக்கோ அதுதான் அவங்க மனசுல போய் நிற்கும்.
டெல்லி மீடியா, நேஷனல் மீடியா, அங்கே இந்த கருத்துக்கள் வரும். அங்கேயே போய் நீங்க ஒரு வாரம் பத்து நாள் தங்கலாம். உங்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடு, நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பதற்கான ஏற்பாடு, அங்கே யாரையெல்லாம் இதை சொல்ல வேண்டும், ஹிந்தியில சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்வதற்கான ஏற்பாடெல்லாம் என்னால செய்ய முடியும். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, அந்த கவர்மெண்ட் ஜிஓ தான், அதானே தேர்ட்டி சிக்ஸ். அதற்கு ஏன் எஸ்சி லிஸ்ட்ல வந்தாங்கன்னா, அப்ப இருந்த பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அன்டச்சபிள்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. தேவேந்திர சமுதாயத்துல இன்னும் நிறைய பேருக்கு திமுக மேல ஒரு பற்று பாசம் எல்லாம் இன்னைக்கு கூட இருக்கிறதுனால இந்த அவையில நான் பதிவு செய்கிறேன். தேவேந்திர சமுதாயம் பட்டியலில் இணைக்கப்பட்டு அவர்கள் எஸ்சி என்று அழைக்கப்பட்டது நீதி கட்சியினுடைய ஆட்சியில தான். முதல்ல நீங்க அதை தெரிந்து கொள்ளணும். சமூகத்தின் உச்சத்தில் இருந்தவர்களை, ஒரு விவசாய குடிகளை ஏற்குடி போர்க்குடி என்றெல்லாம் மார்தட்டி கொண்டிருந்த சமுதாயத்தை நீ எஸ்சிடா நீ பள்ளண்டான்னு சொல்லி அதுல கொண்டு போய் சேர்த்தது நீதி கட்சி ஆட்சியில தான். இவ்வளவு பெரிய துரோகத்தை அந்த கட்சி தான் செஞ்சிருக்கு. அந்த சமூகத்தின் பெயரையே மாற்றி கொண்டு வந்து வச்சிருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஜீவோ இருக்கு, அந்த ஜீவோவை சேலஞ்ச் பண்ணும். அந்த ஜீவோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஜீவோவில் அதுல சொல்லப்பட்ட வார்த்தை அன்டச்சபிலிட்டினா என்னன்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க, வரையறை செஞ்சிருக்காங்க. தீண்டாமை, யாரெல்லாம் தீண்டாமைக்கு உட்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள் அப்படின்னு அவங்க ஒரு வரையறை பேசியிருக்காங்க. அந்த வரையறையில ரொம்ப முக்கியமான விஷயமாக அவர்கள் ஆலயங்களுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்ற ஒரு சரத்து அதுல இருக்கு. They were denied temple entry என்று இருக்கு. இந்த ஒண்ணு போதும் கண்டெஸ்ட் பண்றதுக்கு. நாங்க அன்டச்சபிள்ஸ் இல்லை, நாங்க எஸ்சி இல்லைன்றதுக்கு இந்த ஒண்ணு போதும். Devendras in their history they were never denied temple entry. வரலாற்று அவர்கள் எப்போதுமே ஆலய நுழைவு என்பது மறுக்கப்பட்டது இல்லை. அதற்கு நேர்மாறா இன்னொன்னு சொல்றேன், ஆலயத்துல முதல் மரியாதை கொடுக்கப்பட்ட சமுதாயம் தான் அந்த பல இடங்கள்ல தேர் இழுக்கிற சமுதாயம், தேரை தொட்டு வடம் இழுக்கணும், பரிவட்டம் கட்டப்பட்ட சமுதாயம், இவங்களுக்கு தான் கோவில்ல முதல் மரியாதை என்று இருக்கிற சமுதாயம். அப்ப கோவில் நுழைவு எங்கே நமக்கு மறுக்கப்பட்டது? அப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஜிஓவே நம்ம சேலஞ்ச் பண்ணலாமே. அப்படி சேலஞ்ச் பண்றப்போ நிச்சயமாக அந்த ஜிஓவில் சேலஞ்ச் பண்ணா, இன்னைக்கு கூட அந்த ஜிஓ இருக்கு, அதனால சேலஞ்ச் பண்ணலாம். அது அதுல இருந்து தான் இதெல்லாம் வந்திருக்குன்றதுனால அதை நம்ம வழக்குக்கு உட்படுத்தலாம். தாழி முத்தரசன் மாதிரி வலிமையான வழக்கறிஞர்கள் இதை சுலபம் தான், போற போக்குல அதை உடச்செறிஞ்சிடலாம். ஒரு சூட் ஃபைல் பண்ணி மதுரை ஹைகோர்ட்லேயே அதை செய்ய முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதை சேலஞ்ச் பண்ணி முதல்ல நாங்கள் அன்டச்சபிள்ஸ் இல்லை, எஸ்சி லிஸ்ட்ல வச்சதே தப்புன்ற அந்த முதல் கருத்தை நம்ம பிள்ளையார் சொல்லி போட ஆரம்பிச்சா அதுல இருந்து அடுத்தடுத்த நிலையில வேகம் பெற ஆரம்பிக்கும்.
ராமர் கோயில் இயக்கம் எவ்வளவு பிரம்மாண்டமான இயக்கம். இன்னைக்கு அயோத்தி எவ்வளவு பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டப்பட்டது. எடுத்தோடனே இங்கே ராமர் கோயில் கட்டணும்னு யாருமே பிரச்சாரம் பண்ணல. எண்பத்தி ஆறுல சின்னதாக ராமர் கோயில், உள்ள ராமர் சிலை, வெளியில கேட்டை போட்டு பூட்டிட்டான். முதல் சூட்டு, முதல் நீதிமன்ற வழக்கு, முதல் சட்ட போராட்டம் எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த பூட்டை திறக்கணுன்றதான் போராட்டமே. அரசாங்கம் பூட்டு போட்டது தப்பு, அந்த பூட்டை திறந்து விடுன்றதுதான் போராட்டமே ஆரம்பிச்சாங்க. நீதிமன்ற தீர்ப்பு பூட்டை திறக்கணும்னு வந்தது. ஃபைசலாபாத் நீதிமன்றம் பூட்டை திறக்கணும்னு வந்துச்சு. அப்போ ராஜீவ்காந்தி பிரதமர் பூட்டை திறந்து விட்டாங்க. அவங்க பூட்டை மாத்திரம் திறக்கல, இந்த நாட்டையே திறக்க போறாங்கன்னு அவங்களுக்கு அப்ப தெரியாது. அதே தான் தேவேந்திரன். நாங்கள் அன்டச்சபிள்ஸ் இல்லை, எஸ்சி லிஸ்ட்ல வச்சது தப்பு, அந்த ஜீவோவே தப்பு, அதை வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டது தப்புன்னு அந்த ஆரம்பத்தை சேலஞ்ச் பண்ணா அவர்களுக்கும் அப்ப தெரியாது, பூட்டை திறக்கிறோம்னு நினைச்சுதான் இதை செய்வாங்க. ஆனால் இந்த நாட்டையே திறக்கிற சக்தி அதற்குள் இருக்கிறது. இது செய்ய முடியும்னு எனக்கு தோணுது. ஆனா நான் வழக்கறிஞர் இல்லை, எனக்கு சட்ட அறிவு ரொம்ப குறைவு தான். பெரிய வழக்கறிஞர்கள்லாம் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அமர்ந்து இதை பற்றி பேசி ஒரு கருத்தை உருவாக்கி ஆரம்பிச்சா நீதிமன்றம் என்ன செய்யும்? மத்திய அரசோட கருத்து என்னன்னு கேட்கும். என்ன தலை நீதிமன்றம் மத்திய அரசுடைய கருத்து என்னன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. தாளை முத்தரசன் தான் அதுக்கு பதில் சொல்லணும். மத்திய அரசோட கருத்து என்னன்னு கேட்பாங்கல்ல நீதிமன்றத்தில். மாநில அரசு என்ன சொல்லுதுன்னு கருத்து சொல்லுங்கன்னு நோட்டீஸ் கொடுப்பாங்களா இல்லையா? அப்ப மாநில அரசு, திமுக அரசு தேவேந்திரர் எஸ்சியா இல்லையா என்பதை பற்றி கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். எப்போ நீதிமன்றம் கேட்டா மத்திய அரசுக்கும் அப்படி ஒரு அபிடவிட் உருவாக்க வேண்டிய அவசியம். மத்திய அரசு கொடுக்கிற பதில்ல சமூகத்திற்கு ஆதரவான கருத்துக்கள் தான் இருக்கும் என்பதை நான் இப்போதே இந்த மேடையிலே சொல்ல முடியும். நீதிமன்றம் எல்லாத்தையும் பரிசீலிக்கும். நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு விஷயம் நடக்கும்போது அது வெற்றி அடையும். அப்போ நாம் ஒரு சட்ட போராட்டத்தையும் மக்கள் இயக்கத்தையும் ஒரே சமயத்துல தொடங்கும். ஒரு பக்கம் இதற்காக கருத்தரங்குகள், மாநாடுகள், கையெழுத்து இயக்கங்கள், ரேலி, பேரணிகள், பத்திரிகையாளர் சந்திப்பு, இன்னொரு பக்கம் நீதிமன்றம், சட்டம், அதன் மூலமாக நாம் அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடி உருவாக்குவது. இப்படி ஒரே சமயத்துல ரெண்டையுமே எடுத்துட்டு போறப்போ நிச்சயமா வெற்றி கிடைக்கும். பட்டியல் வெளியேற்றத்தை தாமதப்படுத்த முடியுமே தவிர தவிர்க்கவே முடியாது என்பதை புரிஞ்சு கொஞ்சம் காலம் முன்ன பின்ன ஆகலாம். நான் அதை பத்தி கவலை, நாளைக்கே இது நடக்கும், நாளான்னைக்கு நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அந்த தீவுல வேலை செய்யற தொழிலாளர்கள் எம்ஜிஆர்ட்ட கேட்பாங்க, நாமெல்லாம் ஊருக்கு போறது எப்போ, புள்ள குட்டிகள் எல்லாம் பார்க்கறது எப்போ கேட்பாங்கல்ல. மூத்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த சினிமா எம்ஜிஆர் இருப்பாங்க.
அது என்ன பாட்டு? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லைன்னு எம்ஜிஆர் பாடுவார். வாலி எழுதின பாடல் நினைக்கிறேன், ஆயிரத்தில் ஒருவன். அப்படி வரிசையா கேள்வி கேட்டோன்னே எம்ஜிஆர் பாடுவார், ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே, அந்த நாள் வரலாம், அன்று நாம் அடிமை இல்லை என்று இந்த உலகம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவார் எம்ஜிஆர். இந்த வார்த்தை ஏதாவது ஒன்று தப்பா இருக்கலாம், ஞாபகத்துல சொல்றேன். அது மாதிரி ஒரு நாள் வரலாம், அதுவரை நாம் பொறுமையாக இருப்போம். பொறுமையாக இருப்போம்ன்றது வேலை செய்யாம தூங்கிடுவோம்னு இல்லை, தொடர்ந்து வேலை செய்வோம். அந்த நாள் வரும்போது நாம் பட்டியலில் இருக்க மாட்டோம் என்பதையும் இந்த உலகமும் தெரிந்து கொள்ளும். அதற்கு இந்த நூல் உதவி செய்யும் என்று உங்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த நூலை மிக கடுமையான உழைப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க சகோதரி ரேணுகா அவர்களுக்கு மறுபடியும் எனது பாராட்டுக்கள்.